அமைச்சர் அன்பில் மகேஷை பத்தி நான் சொல்லணும்னா, பள்ளிக்கல்வித்துறைங்கிற மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்பட்டதிலிருந்து அதுக்கு ஏற்ப தன்னை தயார்படுத்திக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்லணும்னா அவரே ஒரு டீச்சர் மாதிரி ஆகிட்டார் இப்போ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த புத்தக திருவிழாவில் மொழிபெயர்ப்புகள், பதிப்புற பரிமாற்றம் ஆகியவற்றில் மிகுந்த முக்கியத்துவம் செலுத்தி எவ்வளவு அவசியம் என்பதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய பானு முஷ்டாக் அவருடைய வெற்றியை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கப்பட்டதால்தான் அவருடைய ஹார்ட் லேம்ப் நூலும் தென்னிந்திய பெண்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையும் உலக அளவுல கவனம் பெற்றிருக்கிறது. நம்ம திராவிட மாட மொழி குடும்பத்தை சார்ந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பிற்போக்குத்தனங்களை எதிர்க்கிற சமூக நீதி பார்வை கொண்ட ஒரு பெண் எழுத்தாளர் வருகையால நம்முடைய புத்தக திருவிழா இன்றைக்கு மிகுந்த சிறப்படைந்திருக்கிறது. எதையும் கேள்வி கேட்டு விமர்சன பார்வையோடு அணுகி பழமைகளை பொசுக்கின திராவிட இயக்கம் தமிழ்நாட்டை பண்படுத்துச்சு. அதே போல கர்நாடகத்துல கன்னட புரட்சி இலக்கிய மரபுல ஏங்கி வரக்கூடிய பானு முஷ்டாக் அவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்தமைக்காக என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஜெர்மனி, இங்கிலாந்து, இத்தாலி, அமீரகம் இப்படி உலகத்தின் பல பகுதிகளில் இது மாதிரியான பன்னாட்டு புத்தக திருவிழாக்கள் நடக்கிற செய்திகள் நாம் பார்க்கறது உண்டு. அப்பெல்லாம் இப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் தமிழ்நாட்டிலையும் நடக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த எண்ணத்தை இப்ப நம்ம திராவிட மாடல் அரசுல நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்த புத்தக திருவிழாவில் நிறைய அறிவார்ந்த இக்காலத்துக்கு அவசியமான உரையாடல்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து பார்த்து நான் பெருமைப்பட்டேன். அதை பொதுமக்கள் கிட்டே பகிர்ந்துகிட்டு அவங்கள இந்த புத்தக திருவிழாவை நோக்கி அழைச்சிக்கிட்டு வரணும்னு தான் ஏஐ, அலாவுதீன் அற்புத விளக்கா, ட்ரோஜன் குதிரையா, புத்தகங்களின் எதிர்காலம் குறித்த பிரெஞ்சு பார்வை, ஒடுக்கப்பட்ட மக்களின் இயக்கம், மொழிபெயர்ப்பாளர் மொழி மொழி மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்ப்பு சார்ந்த சவால்கள், ரீல்ஸ் யுகத்துல இலக்கியம் கவனம் பெறுவதில் இருக்கக்கூடிய சவால்கள், பெண் இலக்கியம் சார் சவால்கள், இப்படி சுவாரஸ்யமான பல பொருட்கள்ல உரையாடல்கள் நடத்துனீங்கன்னு என்னுடைய சமூக வலைத்தள பக்கங்களையும் ஷேர் பண்ணேன். அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஆளுமைகளோட இந்திய வெளிநாட்டு ஆளுமைகள் சேர்ந்து பேசுனது ஒரு பரந்து விரிந்த பார்வையை எல்லோருக்கும் வழங்கியிருக்கேன்னு நான் நம்புறேன். நம்ம மண்ணோட சிந்தனைகளும் எழுத்துக்களும் உலகம் முழுக்க பரவணும். உலகின் உயரிய சிந்தனைகள் நம்ம மக்கள்கிட்ட வந்து அடையணும் என்ற கனவு இந்த நிகழ்ச்சியால நினைவாகி இருக்கு. மொத்தத்துல இப்படி ஒரு அறிவு சங்கமத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னுடைய அருமை தம்பி அன்பில் மகேஷ் அவர்களுக்கும், செயலாளர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், பொது நூலக இயக்கத்துக்கும், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்துக்கும், பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அமைச்சர் அன்பில் மகேஷை பற்றி நான் சொல்லணும்னா, பள்ளிக்கல்வித்துறைங்கிற மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்பட்டதிலிருந்து அதுக்கு ஏற்ப தன்னை தயார்படுத்திக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்லணும்னா அவரே ஒரு டீச்சர் மாதிரி ஆகிட்டார். இப்போ டீச்சர் போல மட்டும் இல்ல, தொடர்ந்து கற்கக்கூடிய மாணவராக இருந்து முனைவர் பட்டம் பெற்று மாணவர்களுக்கு ஒரு நல்ல ரோல் மாடலா இன்றைக்கு அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே அவர் பேசும்போதே சொன்னாரே, நான்கு ஆண்டுகள்ல சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவை உலகளவிலான பதிப்புரிமை பரிமாற்ற மையமா உருவெடுத்திருப்பதை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியா நான் பார்க்கிறேன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.